ஓம். Agam Arivoma குழுவினருக்கு கோவிந்தராஜ் சுப்பிரமணியின் அன்பான வணக்கங்கள். முந்தைய பதிவுகளில் முன்னோர்கள் வழிபாடு பற்றி பார்த்தோம். நண்பர் ஒருவர் பதிவை கேட்டுவிட்டு குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு என்று இரண்டு இருக்கிறது, எது முதன்மையானது என்று கேட்டார். ஒரு சில பூஜை வழிமுறைகளை கடைபிடிப்பவர்கள் உங்கள் வீட்டுக்கு குலதெய்வங்களை நான் பூஜை செய்து அழைத்து வருகிறேன் என்றெல்லாம் சொல்கிறார்களே, இதெல்லாம் உண்மையா என்று கேட்டார். குலதெய்வம் என்பது நம்முடைய வம்சத்தில் உள்ள முன்னோர்கள். குலதெய்வ வழிபாட்டுக்கு தனியாக கோவில் என்று எதுவும் கிடையாது. ஏனென்றால் நாம் தற்போது ஒரு 40-50 வருடங்களாகத்தான் ஒரே பகுதியில் தொடர்ந்து வசித்து வருகிறோம். அதற்கு முந்தைய காலகட்டங்களில் அல்லது மன்னராட்சி காலங்களில், போர் நடைபெறும் காலங்களிலும் பஞ்சம் ஏற்படும் காலங்களிலும் மக்கள் ஓர் ஊரிலிருந்து மற்றொரு ஊருக்கு இடம்பெயர்ந்து தான் சென்று கொண்டிருந்தார்கள். ஒரு 100-150 வருடங்களுக்கு முன்பெல்லாம் யாருக்கும் இதுதான் நிரந்தரமாக பல தலைமுறையாக இருந்த ஊர் என்று பெரும்பாலும் யாருக்குமே இருக்காது. ஒவ்வொரு குடும்பமும் சூழ்நிலை காரணமாக இடம்பெயரும் போது அவர்கள் ஆத்தங்கரையிலோ குளக்கரையிலேயோ தங்களுடைய முன்னோர்களை நினைத்து அங்கு ஆற்றிலுள்ள ஒரு கல்லை எடுத்தோ அல்லது ஆற்றிலுள்ள மண்ணை எடுத்து அதை உருவகமாக செய்து இதுதான் குலதெய்வம் என்று உணர்வுபூர்வமாக வழிபடுவார்கள். அவர்கள் முன்னோர்களை உணர்வுபூர்வமாக வழிபடும்போது அதனுடைய ஆற்றல் அந்த கல்லிலும் அவர்கள் பிடித்து வைக்கும் மண்ணிலுமே இறங்கும். இதற்கு பெரும்பாலும் நம்பிக்கைதான் முக்கியம். நம் வம்சத்தவர்களெல்லாம் ஒன்று கூட வேண்டும் என்பதற்காக ஒரு இடத்தை நிர்மாணித்து அந்த இடத்தில் வழிபாடுகளை மேற்கொண்டார்கள். அப்படி நிர்மாணிக்கக்கூடிய இடங்கள் பெரும்பாலும் ஆற்றங்கரை, ஏரி, குளம் போன்ற நீர்நிலைகள் உள்ள இடங்களாகத்தான் இருக்கும். மற்றபடி கோவில் அமைத்து சிலை வைத்து வழிபாடு செய்தால் மட்டும்தான் குலதெய்வம் என்று இல்லை. வீட்டிலேயே உணர்வுபூர்வமாக நாம் மனதில் நினைத்து குலதெய்வங்களை வழிபட்டாலும் அதுவும் குலதெய்வ வழிபாடுதான். எங்களுக்கு 2-3 தலைமுறைகளாக யாரும் குலதெய்வம் கோயிலுக்கே சென்றதில்லை, எங்களுக்கு அதற்கான சாமியின் பெயர் தெரியாது, குலதெய்வம் எங்கிருக்கிறது என்றே தெரியாது என்றெல்லாம் சிலர் கூறுகிறார்கள். அப்படி என்றால் ஒன்றும் கவலை இல்லை. எந்த தெய்வ வழிபாடாக இருந்தாலும் சரி, எந்த தெய்வங்களுக்கு உருவமும் இல்லை, பெயரும் இல்லை.
ஒரு குடும்பம் இருக்கிறது என்றால் அவர்கள் எந்த மண் சார்ந்து வாழ்கிறார்களோ, அதாவது மலை சார்ந்த பகுதியிலோ, சமதளத்திலோ, பாலையிலோ அல்லது கடல் சார்ந்த பகுதியிலோ இப்படி வாழ்பவர்கள் அந்த மண் சார்ந்து கடவுள்களை வழிபடுவார்கள். மலை சார்ந்த பகுதியில் வாழ்பவர்கள் குறிஞ்சி கடவுளை, அதாவது முருகனை வழிபடுவார்கள். சமதளத்தில் வாழ்பவர்கள் சிவனை வழிபடுவார்கள் அல்லது பெருமாளை வழிபடுவார்கள். வனம் சார்ந்த பகுதியில் வாழ்பவர்கள் காளி, துர்க்கை போன்ற உக்கிர தெய்வங்களை வழிபடுவார்கள். ஆக இப்படி வழிபடக்கூடிய தெய்வங்களின் பெயராலேயே தங்கள் மூதாதையர்கள் வழிபாட்டையும் அழைப்பார்கள். ஒரு குடும்பத்தின் இஷ்ட தெய்வம் முருகன் என்று வைத்துக்கொள்வோம். அந்த குடும்பத்தில் இறந்த முன்னோர்களுக்கு அந்த முருகனின் பல பெயர்களில் ஏதாவது ஒரு பெயரை தேர்ந்தெடுத்து அந்த முன்னோர் வழிபாட்டுக்கு அந்த பெயரை சூட்டி அவர்களை வழிபாடு செய்வார்கள். ஒருவருக்கு சிவன்தான் இஷ்ட தெய்வம் என்றால் அவர்கள் முன்னோர்கள் வழிபாட்டுக்கு அந்த சிவனின் பல பெயர்களில் ஒன்றான ஏதாவது ஒரு பெயரை அவர்கள் முன்னோர்கள் வழிபாட்டுக்கு தேர்ந்தெடுத்து அந்த பெயரிட்டு அந்த முன்னோர்கள் வழிபாட்டை செய்வார்கள். தற்போதைய காலகட்டங்களில்தான் பெரும்பாலும் அனைவரும் கௌரவ பிரச்சனையால் ஆளாளுக்கு ஒரு கோவில் கட்டி சிலை வைக்கிறேன் என்று வழிபாடு முறைகளை புதிது புதிதாக மேற்கொள்கிறார்கள். அப்படியானால் இஷ்ட தெய்வங்களுக்கு மட்டும் தனியாக கோவில்கள் இருக்கிறது என்றால், பொதுவாக இஷ்ட தெய்வ வழிபாடு என்பது நம்முடைய ஆன்ம பயணத்திற்கான தத்துவத்தை சொல்லக்கூடியதாகத்தான் இருக்கும். நமது சித்தர்களும் ஞானிகளும் இந்த பூமியில் எந்த இடத்தில் அந்த தத்துவத்திற்கான ஆற்றல்கள் நிறைந்து இருக்கிறதோ அந்த இடங்களை தேர்ந்தெடுத்து அந்த ஆற்றல்களை ஒழுங்குபடுத்தி மற்றவர் அனைவருக்கும் நன்மை பயக்கும் வகையில் சென்றடைய ஆலயங்கள் அமைத்தனர். பெரும்பாலும் பழமையான கோவில்களில் சிலை வழிபாடு என்பதை விட அடையாளமாக கற்கள், லிங்கம் போன்ற வழிபாடு மட்டுமே இருந்தது. இன்று பெரும்பாலும் கோவில் கட்டுகிறேன் என்று சொல்லி இவர்களுக்கு எந்த இடம் சௌகரியமாக இருக்கிறதோ அந்த இடத்திலெல்லாம் கோவில்களை கட்டி வழிபாடு செய்கிறார்கள். இன்று கோவில் கட்டும் முறையெல்லாம் தன்னை பெரிய ஆளாக காட்டிக்கொள்வதற்கும் கௌரவத்திற்காகவும் சண்டையிட்டுக் கொள்வதற்காகவுமே கோவில்களை பெரும்பாலும் கட்டுகிறார்கள். தனக்குண்டான சமுதாய பலத்தை நிரூபிக்க வேண்டும், ஜாதி பலத்தை நிரூபிக்க வேண்டும் என்றுதான் இன்றைக்கு கோவில்கள் நிறைய உருவாகி கொண்டிருக்கிறது.
நாம் முன்னோர்களான சித்தர்களும் முனிவர்களும் எந்தெந்த கிரகத்தின் பாதிப்பு எந்த இடத்தில் இந்த பூமியில் அதிகமாக விழுகிறதோ, எந்த இடத்திற்கு சென்றால் சில பாதிப்புகள் நமக்கு உள்ளது குறையுமோ என்பதையெல்லாம் ஆராய்ந்து அந்தந்த இடங்களிலே கோவில்களை எழுப்பினார்கள். அப்படி ஆற்றல் மிக்க இடங்களுக்கு ஒரு வரைமுறையும் வகுத்தார்கள். அந்த இடங்களுக்கு எந்த வழிமுறைகளில் இருந்து அவர்கள் வழிபாட்டை செய்து சென்றார்களானால் பலன் அதிகமாக இருக்கும் என்ற வரைமுறையும் வகுத்தார்கள். அப்படி செல்லாதவர்களுக்கு அது வெறும் சுற்றுலாதான். அவர்களுக்கு பெரும்பாலும் அந்த பலன் இருக்காது. குலதெய்வம் மட்டும்தான் நாம் இருக்கும் இடத்தில் நாம் பிடித்து வைத்த மண்ணிலேயே கும்பிடலாம் அல்லது வீட்டிலேயே கும்பிடலாம் என்று சொல்கிறோம். இஷ்ட தெய்வங்களை அவ்வாறு கும்பிட முடியாதா என்றால் முடியும். எந்த தெய்வ வழிபாடாக இருந்தாலும் சரி, முதலில் அதன் மீது நம்பிக்கை வேண்டும், அதனுடைய தன்மை புரிய வேண்டும், அதன் பேரில் ஒரு மதிப்பு வர வேண்டும். அப்படி மதிப்பு வந்த பிறகு அதை உணர்வுபூர்வமாக வழிபட தெரிய வேண்டும். அப்படி தெரிந்தால் நாம் இருக்கும் இடமே கோவிலாக மாறும். இந்த மதிப்பும் தன்மையும் வருவதற்காக அந்த காலங்களில் அதற்கு தகுந்த ஆற்றல் உள்ள இடங்களில் கோவில்களை கட்டி அதில் சமய பிரசங்கங்களை செய்து மக்களுக்கு புரிய வைத்தார்கள். அப்படி சமய பிரசங்கங்களை கேட்டு வாழ்ந்து சமய வழிபாட்டை சரியாக செய்த மக்கள் நன்றாகவே இருந்தார்கள். குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைத்து வந்து தருகிறேன் என்று சொல்வதெல்லாம் என்னை கேட்டால் முட்டாள்தனம்தான். என்னுடைய மரபு சார்ந்த முன்னோர்கள் எப்போதும் என்னுடனே தான் இருப்பார்கள். எனது பாட்டனின் அணு, முப்பாட்டனின் அணு எல்லாம் என்னுடைய மரபிலேயே இருக்கும். இன்னொருவர் வந்து என்னுடைய மரபு சார்ந்தவரை ஏன் கூட்டி வர வேண்டும்? நான் நினைத்தாலே அந்த விஷயம் என் கண் முன்னாலேயே வரும். ஆக என் பேரிலே நம்பிக்கை இல்லாத போது அடுத்தவன் குலதெய்வத்தை அழைத்து வருகிறான் என்றால் இதைவிட முட்டாள்தனம் வேறொன்றும் இல்லை. எனக்கு என் முன்னோரின் பேரில் மதிப்பும் நம்பிக்கையும், அவர்களால் தான் நான் இந்த அளவிற்காவது இருக்கிறேன் என்ற உணர்வும் இருந்தாலேயே நாம் நல்ல மனதுடன் தூய்மையான இடத்தில் ஒரு கல்லை எடுத்து வைத்து இது என் முன்னோர்கள், இவர்களுக்கு நான் வழிபாட்டை செய்கிறேன் என்றால் அது பரிபூர்ணமாக குலதெய்வ வழிபாடாக மாறும். குலதெய்வ வழிபாடு என்பதை செய்யாமல் நாம் வேறு எந்த வழிபாடு செய்தாலும் அதன் பலன் நம்மை வந்து சேராது. அதே போல் நான் கும்பிடும் சமூகத்துக்குண்டான குலதெய்வம்தான் பெரியது சிறியது என்று யாரும் இதில் சண்டை போட்டுக்கொள்ளவும் தேவையில்லை. வழிபாட்டு முறைகளிலே வித்தியாசம் வருவதற்கு காரணம் என்னவென்றால், காலம், சூழ்நிலை ஆகியவற்றை பொறுத்து வழிபாடு சடங்குகளில் வித்தியாசங்கள் வரலாம். நமக்கு இந்த சடங்கு வித்தியாசமெல்லாம் தேவையில்லை. உணர்வு பூர்வமாக நம் முன்னோர்களை வழிபடுகிறோமா என்பதுதான் முக்கியம். இந்த குலதெய்வத்தை அழைத்து வருகிறேன் என்று சொன்னால் யாரெல்லாம் நம்புவார்கள் என்றால், சுயநலம், பேராசை, வஞ்சனை, பொறாமை, நம்பிக்கையின்மை, எந்த விஷயத்தையும் சரியாக புரிந்து கொள்ளாமல் எதிர்ப்பதமாக புரிந்து கொள்பவர்கள், சீக்கிரமாக பொருளாதாரத்தில் முன்னேற வேண்டும் என்று குறுக்கு வழியை நாடுபவர்கள், இது போன்ற குணமுள்ளவர்கள் படித்தவர்களாக இருந்தாலும் சரி, படிக்காதவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள்தான் இது போன்ற மூடத்தனத்தை மிகவும் அதிகமாக நம்புவார்கள். குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ எங்கும் இல்லை, நம்முள் தான் இருக்கிறது. நமது முன்னோர்கள் ஆற்றல் மிகுந்த இடங்களை தேர்ந்தெடுத்து கோவில்களை கட்டினார்கள். ஏன் கட்டினார்கள் என்றால், கடவுள் எல்லா இடங்களிலும் இருக்கிறார், நம்முள்ளும் இருக்கிறார். இருந்தாலும் இதுபோல ஆற்றல் மிகுதியான இடங்களுக்கு செல்லும்போது நம்முள் இருக்கும் கடவுள் இன்னும் அதிகமாக வெளிப்பட்டு நமது ஆன்ம பலத்தை அதிகரித்து நமது ஆன்ம வளர்ச்சியை ஊக்குவித்து நம்மை மேம்படுத்துவதற்காக, அதாவது நம் குணத்தை மேம்படுத்துவதற்காக ஆலயங்களை அமைத்தார்கள். ஆனால் இன்று ஆலய வழிபாடு என்பது கோவிலுக்கு சென்றால் பீரோ நிறைய பணமாகவும், சொகுசு வீடு, சொகுசு கார், நாம் நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் செய்யக்கூடிய அளவுக்கு எல்லா சௌகரியங்களும் கிடைப்பதற்காகத்தான் ஆலயங்களை வடிவமைத்திருக்கிறார்கள் என்று எல்லோரும் கூட்டம் கூட்டமாக செல்கிறார்கள். மேற்சொன்ன இந்த புற உலகத்தில் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நமக்கு இந்த பிறவியில் எந்த அளவிற்கு கிடைக்க வேண்டும் என்பது நிர்ணயிக்கப்பட்டது. அதை தாண்டி ஒரு முடிகணம் கூட நமக்கு சேர்ந்தும் வராது, குறைந்தும் போகாது. நாம் வந்ததே நமது வினைகளை போக்கிக் கொண்டு ஆன்ம அளவில் முன்னேற வேண்டும் என்பதற்காகத்தான். ஆக நமக்கான செயல்களை நம்பிக்கையுடனும் பொறுப்புடனும் சரியாகவும் செய்தோமானால் அனைத்து விஷயங்களும் சரியாகவே நடக்கும். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. மீண்டும் அடுத்த பதிவில் வாய்ப்பிருந்தால் சந்திக்கலாம்.